ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் சொல்லும் விஷயத்தை இப்போது நீ தெளிவாக கேட்க வேண்டும். இது நடக்கும் என்று நீ கனவிலும் நினைத்ததில்லை. இது நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டதும் இல்லை. ஆனால் இது நடக்கப் போகும் கட்டாயத்தில் அமைந்து விட்டது என் பிள்ளையே. உனக்கு முன்னால் தலை நிமிர்ந்து கொண்டு உன் கண்களை உற்று பார்த்து கொண்டு உன்னையே கவனித்து கொண்டு உன்னை தலை கவிழ்ந்து நிற்கும்படி செய்தவன் அவனை நிமிர்ந்து பார்க்க கூட உன்னால் முடியவில்லை. அவன் கண்களை கூட உன்னால் பார்க்க முடியவில்லை. அவன் அங்கே வருகிறான் என்றால் நீ இங்கே திரும்பி விடுவாய். அப்படி இருந்து கொண்டிருக்கும் உன் எதிரி உனக்கு முன்னால் கை கட்டி வாய் பொத்தி தலை கவிழ்ந்து உன் முன்னால் நிற்கப் போகிறான் என்று சொல்லும்போது உனக்கு நம்பிக்கை வருகிறதா என் பிள்ளையே? அன்பு பிள்ளையே, இதை ஏன் இப்போது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? இன்று கூட ஒரு காரியத்தை நினைத்து மிகவும் மனவேதனையில் தவித்து கொண்டிருக்கிறாய். உன் துரோகியால் நீ இழந்த இழப்பு அளவிட முடியாதது என் பிள்ளையே. உனக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் அதை சமாளித்து எழுந்து விடுவாய். உன்னை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருந்தால் சிந்திக்க கூட உனக்கு நேரம் இருக்காது என்றுதான் உனக்கு பிரியமானவர்களையும் நீ உயிராக நினைப்பவர்களையும் பாதிப்புகளை கொடுத்து அந்த பாதிப்புகளை அவர்கள் அனுபவித்து வரும் நேரம் அதை பார்த்து நீ துடிதுடித்து உன் உயிரை கூட இழக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. நடை பிணமாக நடக்கக்கூட கூடாது என்றுதான் உன்னுடைய எதிரி உனக்கு கெடு வைத்து காத்திருக்கிறான் என் அன்பு பிள்ளையே. இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அது அத்தனையும் அவன் செவிகளுக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறது. இப்போதும் உன் வீட்டிற்குள் அனுதினமும் என்ன நடந்தாலும் அவன் செவிகளுக்கு சென்று விடுகிறது. நீ என்ன நினைத்தாலும் கூட இதுதான் நினைவு, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, இதுதான் நடக்கப் போகிறது என்று அவனுக்கு அப்படியே ஒப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என் அன்பு பிள்ளையே.
இப்படி நடந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் எப்படி தாயே அவன் என் முன்னால் கை கட்டி வாய்ப்பொத்தி தலை குனிந்து நிற்பான்? இது நடக்குமா? கனவில் கூட இது நடக்காத ஒன்றை நடக்கும் என்று என்னை ஏமாற்றுகிறீர்களா என்று உன் ஆழ்மனம் கேட்பது எனக்கு தெரிகிறது. பிள்ளையே, நடக்காததை உன்னிடத்தில் சொல்லி எனக்கு என்ன பயன் என் அன்பு பிள்ளையே? நடக்கப் போவதை உன்னிடத்தில் சொல்லி காலங்கள் மாறப்போகிறது, காற்று உன் பக்கம் வீசப்போகிறது, அன்பு மழை பொழியப் போகிறது, பிரிந்த உறவு தேடி வரப்போகிறது, இழந்ததை பெற்று வாழப் போகிறாய், நிம்மதியை கொண்டு கொண்டாட்டமாக இருக்கப் போகிறாய், நோய் நொடிகள் அகன்று போகப் போகிறது, செல்வ செழிப்பு சேரப்போகிறது என்று அனைத்தும் உன்னிடத்தில் சேருவதற்கான நேரம் வந்துவிட்டது. அன்பு பிள்ளையே, தலை கவிழ்ந்து நடந்த நீ தலை நிமிர்ந்து நடக்கப் போகிறாய். தலை நிமிர்ந்து நடந்த உன் எதிரி தலை கவிழ்ந்து நடக்கப் போகிறான். இது நடக்கும். நான் சொன்ன தேதியில் நடந்தே தீரும். ஒரு முக்கியமான விஷயத்திற்காக உன்னை தேடி இந்த நாளில் உன் எதிரி உன் அருகே வந்து மிகவும் பணிவோடு உன்னிடம் பேசி நடந்ததற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். ஆடிப்போய் நிற்பாய் நீ. இந்த உலகத்தை மறந்து நிற்பாய் நீ. பிள்ளையே, சத்தியமாக நடக்கும். இந்த விஷயம் நடக்கும் போது உன் வீட்டிற்குள் உன் தாய் கைகளில் ஏந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரமும் சாம்பராணியும் செய்வினைகளுக்காக செய்யப்படுகிற ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் உன் வீட்டில் வாங்கி பூஜைகளை தொடங்கு இப்போதே. அந்த நாளில் நான் உன் வீட்டிற்குள் இருக்க வேண்டும். நல்லது நடக்கப் போகிறது. உன் கரங்களினாலே உன் கால்களினாலே எட்டி உதைத்து விடாமல் நான் சொல்வதை கேள். எங்கெங்கோ தேடி அலைந்தாய், உன் வீட்டு வாசலில் கைகளில் ஏந்தி நிற்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.